உங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இப்போ எப்படி போயிட்டுருக்கு, இப்போ எப்படி போயிட்டு இருந்தாலும் அதில் என்ன முடிவுகள் நடக்கும், என்ன கன்க்ளூஷன்ஸ் வரும், அது நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்ற நிறைய குழப்பம் இருக்கும். உங்க மனசுல ஒரு பெரிய கேள்வி இருக்கும். அது நீங்க கூட இருந்தாலும் சரி, கூட இல்லைனாலும் சரி, அவங்களோட கண்டிப்பா இந்த கேள்விகள் ஆனா இது ரேண்டமா உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஏன்னா அப்படியான விஷயங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல நீங்க கோ த்ரூ பண்ணிக்கிட்டே இருக்கிறதால இந்த கேள்விக்கு ஒரு பதில் கிளாரிட்டியே கிடைக்காம இருக்கும் இல்லையா? அப்போ அந்த கேள்விக்கான ஒரு பதில தான் நம்ம இங்க வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த டேரோ கார்டு ரீடிங் மூலயமா. பிஃபோர் that, நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நாம் உங்கள் ராசிக்கான உங்களுடைய உறவு நிலை நீடிக்குமா நீடிக்காதா அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஜென்ரலான ரீடிங், சரிங்களா? ஸோ ரெசனேட் ஆகிற வரைக்கும் எடுத்துக்கோங்க. அப்படி ரெசனேட் ஆகலைன்னா நீங்கள் தாராளமாக ப்ரைவேட் ரீடிங் எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சொல்யூஷன்ஸும் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ப்ரைவேட் ரீடிங் வேணும்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரியான ப்ரெடிக்ஷன்ஸ் அண்ட் நிறைய விதமான ஷார்ட்ஸ் வீடியோஸ் இதெல்லாம் உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதை உடனே உங்களால் பார்க்க முடியும். நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரியான ஆகாஷி கைடன்ஸும் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அண்ட் அதில் நிறைய விதமான மேனிஃபெஸ்டேஷன் ஷார்ட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து அதுலேயும் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் என்னுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நான் வேறு சேனல்ஸில் கொடுக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ், இன்டர்வியூஸ் எல்லாமே அதுலேயும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகே, இப்போ நம்ம உங்களோட ரீடிங்குள்ளே போயிடலாம். ரிஷபராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்க்கலாம். ஸோ உங்கள் உறவு, காதல் திருமணம் சார்ந்த உறவு நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா, அதை வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுடைய காதல் உறவு, சாரி திருமணம் சார்ந்த உறவு இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ணிக்கலாம்.
Rishabam, we have Magician, we have Ace of Nine of Pentacles, we have Two of Swords. Most of all ரிஷபராசி உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் அவங்கவுங்க வழியை பார்த்துட்டு இருக்கீங்க, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றது தெரியுது. Personal recovery, personal healing, self development, self care இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அப்பப்போ உங்களுடைய மைண்ட் செட் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது. அகெயின் உங்கள் பர்சன் கிட்ட பேசலாமா, அவங்களுக்கும் அது இருக்கும் கண்டிப்பாக. ஓகே, அகெயின் வந்து ஒரு கான்வர்சேஷன் மேக் பண்ணலாமா, அந்த இனிஷியேஷன் எடுக்கலாமா அப்படின்றதெல்லாம் இருக்கும். அட் the same time வந்து ஃபேமிலி ஓட கமிட்மெண்ட், ஃபேமிலியோடைய இன்டர்ஃபியரன்ஸும் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ஃபேமிலி ப்ரையாரிட்டி அப்படின்ற மாதிரி எடுப்பீங்க, ஒரு ஸ்டாண்ட் எடுப்பீங்க. நீங்களாக இருக்கட்டும், உங்கள் பார்ட்னர் இருக்கட்டும், ரெண்டு பேரில் யாருக்கு இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கோ, யார் அந்த மாதிரி இருக்காங்களோ அதை ரெசனேட் பண்ணிக்கோங்க. பட் நான் வந்து ஜென்ரலாக இங்கே வந்து சொல்கிறேன். ஓகே, ரெண்டு எனர்ஜியும் நான் கம்பைன் பண்ணி தான் சொல்கிறேன். கண்டிப்பாக ரெண்டு பேருமே அவங்கவுங்க வேலையை அப்போ பார்த்துட்டு இருக்கீங்கன்றது நல்லா தெரியுது. ஸோ என்னுடைய வாழ்க்கை, எனக்கான வாழ்க்கையை முதல்ல நான் ஸ்டடி பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்றது உங்களுக்கான ஒரு கோல், அச்சீவ்மெண்ட்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணுறதுக்கான விஷயங்களை பண்ணிட்டு இருப்பீங்க. பட் அப்பப்போ வந்து கிராஸ் ரோட் மாதிரி உங்களோட பார்ட்னரோட விஷயங்கள் உங்களுக்கு கிராஸ் ஆகி போகும். இனிஷியேஷன் எடுக்கலாமா, பேசலாமா, அகைன் வந்து ரீகன்சிலேஷன் பண்ணலாமா? ஈவன் தான் நீங்கள் ஒரே வீட்டில் இருந்தால் கூட ஆனால் ரொம்ப பேசிக்க மாட்டீங்க. உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு இருப்பீங்க. ரொம்ப ரெண்டு பேரும் மிங்கிள் ஆக மாட்டீங்க அப்படின்னு தெரியுது. அவங்கவுங்க அவங்க வழியை பார்த்துட்டு போயிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. Three of Swords. மனசுல நிறைய பெயின் இருக்கு, நிறைய நிறைய பெயின் இருக்கு. ஸோ தனிமை மட்டும்தான் நம்மளுக்கு சிறந்த மருந்து. தனிமை மட்டும்தான் நம்மளுக்கு இப்போ வந்து இருக்கக்கூடிய ஒரு கரெக்டான ஒரு சொல்யூஷன். நம்மளுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட், இதெல்லாம் செல்ஃப் டெவலப்மெண்ட் கூட செகண்டரி தான், பட் தனிமை தான் நம்மளுக்கான சிறந்த சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறீங்க. ஸோ ஏன்னா ரெண்டு பேருக்குமே மனதளவில் ஒரு பாதிப்புகள் இருக்குது. கண்டிப்பாக அந்த பாதிப்புகள்லேருந்து வெளியே வரணும். அது இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்து அது நிறைய பேருக்கு டவுட்ஸும் இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் இதை கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றது அந்த டவுட்லேயே தான் இந்த ரீடிங் கூட பார்த்துருப்பீங்க. உறவு நிலைக்குமா நிலைக்காதான்றதை தாண்டி நீங்கள் இதை கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு டவுட்டில் தான் இதை வந்து பார்த்துருப்பீங்க. மனசுக்குள்ளே 1008 கேள்விகள் இருக்குது, மனசுக்குள்ளே நிறைய குழப்பங்கள் இருக்குது. அந்த குழப்பங்களுக்கு எதுவும் தீர்வான ஒரு பதில் கிடைக்கல, ஒரு தெளிவு கிடைக்கல. அதனால தான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் நம்மளுக்கு தேவையா, ஒன்றுமே கிடைக்கல. இது வந்து ஆன் அண்ட் ஆஃப் மாதிரி நிறைய பேருக்கு போகும். நல்லா போகும், அப்புறம் வந்து எவ்வளோ நல்லா போகுதோ அவ்வளோ நெகட்டிவாக போகும். பிரேக்கப் ஆகும், அப்புறம் ரீகன்சிலேஷன் பண்ணுவீங்க, அகைன் பிரேக்கப் ஆகும். இது லூப் மோடு மாதிரி போயிட்டே இருக்கிறதால இதில் ஒரு கரெக்டான ஒரு விஷன் உங்களால் எடுக்க முடியல. பட் ஆனால் ரெண்டு பேருக்கும் வந்து ஃபேமிலி ப்ரையாரிட்டியாக இருக்கிறாங்க. அண்ட் நீங்கள் ஒரு ஃபேமிலியாக உருவாகிறதுக்கும் நல்ல ஒரு ஃபேமிலியை க்ரியேட் பண்ணுறதுக்குமே கூட இதில் நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. கண்டிப்பாக மற்றவங்களும் இதை வந்து ஸ்பாயில் பண்ணுவாங்க. உங்களை அடுத்த லெவலுக்கு, நெக்ஸ்ட் லெவலுக்கு போக விடாமல் ரெண்டு பேரையும் வந்து ஸ்பாயில் பண்ணுறதுக்கான விஷயங்களும் இருக்குது. உங்களுக்கோ இல்லை உங்கள் பார்ட்னருக்கோ யாராவது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி ஏதாவது சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனாலேயும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நிறைய கிளாஷஸ் வந்து உருவாகிட்டே இருக்கும். ஆனால் இப்போ வந்து எல்லாம் ஓகே, நடந்ததெல்லாம் நடக்கட்டும், எல்லாம் என்னென்னவோ நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்ச நாளைக்கு நான் என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்கிறேன், அவங்கள டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை, அவங்கள என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் ரொம்ப நல்லது, எனக்கான விஷயங்களை நான் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு இதுதான் ஒரு ரெக்கவரியாக இருக்க போகுது, மன அமைதியை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வேலை ரீதியாக ஏதாவது ஃபோக்கஸ் பண்ணுவீங்க, பிஸ்னஸ் ரீதியாக ஃபோக்கஸ் பண்ணுவீங்க, ஏதாவது புதிய விஷயங்களை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, அது ஒரு டைவர்ஷனாக அமைச்சுக்கிறீங்க நீங்களும் உங்கள் பார்ட்னரும். ஓகே, கண்டிப்பாக அதில் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பும் இருக்குது, லாங் டிஸ்டன்ஸ்லேயும் இருக்கிறீங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸாக இருக்குது. ஏன்னா டக்குன்னு உங்களால் பேசிக்க முடியாது, டிஸ்கஸ் பண்ணிக்க முடியாது. இதனால் மற்றவங்க இதில் இடையில கூடுறதுக்கான விஷயங்களும் நடக்கும், எல்லாமே இருக்குது. Okay okay fine. இப்போது உங்களுடைய ரிலேஷன்ஷிப் நிலை நிலைக்குமா நீடிக்காதா அப்படின்றத பார்க்கலாம். இது ஜஸ்ட் ஒரு ஜென்ரலான ரீடிங் தான். இதுக்கு மேற்கொண்டு உங்களுக்கு கிளியராக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ப்ரைவேட் ரீடிங் எடுத்துக்கோங்க. இது நிலைக்குமா நிலைக்காதா என்ன பொசிஷனில் இருக்குன்ற பார்க்கலாம். அஃப்கோர்ஸ் நிலைக்கும் நீடிக்கும் தான் இருக்குது, சரிங்களா? ஆனால் கொஞ்சம் கஷ்டப்படணும், நிறையா கஷ்டப்படணும். இப்போ வந்து வேலை செய்கிறவங்க, ஒரு நல்ல வேலையாள், ஓகே, ஒரு ஒரு லேபராக இருக்கிறவங்க, ஒரு உழைப்பாளியாக இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எப்பவுமே வந்து வேலையிலேயே தான் அதிகபட்சமாக இருப்பாங்க. வேலை சார்ந்த இடத்துலேயே தான் அதிகபட்சமாக இருப்பாங்க. அவங்க உழைப்பை வந்து வேலையிலேயே தான் போட்டுட்டு இருப்பாங்க, சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களை தான் போட்டுட்டு இருப்பாங்க. ஃபேமிலிக்கு ரொம்ப வந்து ஃபேமிலியில் என்ன நடக்குது நடக்காதுன்னு கூட தெரியாது, அவங்க கடமையை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க ஃபேமிலியில். பட் வேலையில தான் அதிகமாக உழைப்பு போட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் என்னதான் உழைப்பு போட்டாலும் அட் the last எங்கே வரணும், வீட்டுக்கு தானே வருவாங்க, வீட்டில் தானே வந்து ஜாயின் ஆவாங்க, செட்டில் ஆவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான். உங்கள் உறவு எங்கே சுற்றினாலும், எந்த கஷ்டம் நீங்கள் பட்டாலும், அவங்களும் பட்டாலும், எங்கெங்கெல்லாம் சுற்றி எங்கெங்கெல்லாம் போய் வந்தாலும், ஆனால் உங்களோட தான் இருக்கும், உங்களுக்காக நிலையானதாக தான் இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ ரெண்டு பேரும் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஆனால் உங்கள் உறவு நிலையானதாக தான் இருக்கும்.
நிச்சயமாக அது ஒரு ஃபேமிலியாக கூட உங்களால் மாற்ற முடியும். நல்ல ஒரு ஸ்டேபிளான ஃபேமிலியாக உங்களால் அமைச்சிக்க முடியும். நீங்கள் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்கன்னா, மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்கன்னா, லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்கன்னா, ரெண்டு பேரும் கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்கன்னா, கஷ்டப்பட்டு இதுக்கான எஃபர்ட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக இதை ஒரு ஃபேமிலியாக உங்களால் உருவாக்க முடியும். ஓகே, இதை தாண்டி உங்களுக்கு வேண்டாம், இந்த உறவு வேண்டாம், இப்போ பார்த்துட்டு இருக்கிறது உறவு வேண்டாம், வேற ஒரு உறவு அமைச்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக அதற்கான அடி எடுத்து வச்சாலும் புது உறவும் உங்களுக்கு அமையும். ஓகே, ஸோ இந்த உறவு தான் வேணுன்றவங்களுக்கு கண்டிப்பாக நிலைக்கும். அதற்கான எஃபர்ட், அதுக்கான கஷ்டம் பட்டு தான் அது உங்களுக்கு வந்து அமையும். ஃபேமிலி லைஃப்பில் இருந்தாலுமே உங்களோட மேரேஜ் லைஃப் வந்து ஸ்டேபிளாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் அதுக்கான கஷ்டமும் நீங்கள் படணும் அப்படின்னு இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி இந்த உறவே வேண்டாம், எனக்கு வேற ஒரு உறவுல போயிட்டு அந்த உறவு எனக்கு அமையுமா, அது ஃபேமிலி லைஃப்பில் அமையுமானா கண்டிப்பாக அமையும். இது ஒரு சில பேருக்கு மட்டும் இந்த கொஸ்டினோட பார்ப்பீங்க, நிச்சயமாக அதுவும் உங்களுக்கு அமையும். புது விதமான ஒரு குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை உங்களுக்கு முழுமையாக அமையும் அப்படின்றது தான் காட்டுது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நிலையான ஒரு உறவு இருக்குது வாழ்க்கையில். ஓகே, இப்போ இருக்கக்கூடிய உறவு கூட மேபி நிலையானதாக இருக்கும். ஸோ ரிஷபராசி கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் தான் வந்திருக்கு. நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக், உங்களுடைய விஷஸ் கண்டிப்பாக இங்கே கமெண்ட் பண்ணுங்கள். நடக்கும்ன்ற நம்பிக்கையோட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.